போலாமா? நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கக்கூடிய நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதன் கூட்டணி கட்சியான திமுக தமிழகத்தில் நாற்பது இடங்களையும் கைப்பற்றியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சி என்ற அந்தஸ்தும் பெற இருக்கக்கூடியது இந்த தேர்தல் முடிவுகள் மூலம். இது தொடர்பாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் நம்மிடையே இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தமிழகத்தில் திமுக அதிமுக அடுத்தபடியா ஒரு மாநில கட்சி என்ற அந்தஸ்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இந்த தேர்தல் முடிவுகள் மூலம் பெற இருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு மகத்தான வெற்றியை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த மாபெரும் வெற்றியை வழங்கிய தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிற நிலையில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு மாநில கட்சியாக பரிணாமம் பரிணாமம் பெற்றிருக்கிறது. இருபத்தைந்து ஆண்டு கால தொடர் போராட்டத்தின் விளைவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிலையை எட்டியிருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய மக்களுக்கு, குறிப்பாக சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியை சார்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னிந்தியாவிலேயே இப்போது இந்த சூழலில் மாநில அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலுப்பெற்றிருக்கிறது. திமுக, அதிமுக ஆகிய இருபெரும் கட்சிகளுக்கு அடுத்து இன்றைக்கு ஒரு மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் அளித்துள்ள பேராதரவு, இந்த இயக்கத்தின் மீது கொண்டுள்ள நன்மதிப்பு தான் காரணம். அதற்காக நான் மீண்டும் ஒருமுறை தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
இந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது எப்போது வழங்கப்படும், அதற்கான நடைமுறைகள் என்னென்ன இருக்கு சார்?
தேர்தல் ஆணையத்தை அணுகி அங்கீகாரம் கோருவோம். அதற்கான விதிமுறைகள், வரையறைகள் என்னவோ அதன் அடிப்படையில் அந்த கோரிக்கையை முன்வைப்போம். அவற்றை ஆராய்ந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை அதிகாரப்பூர்வமாக வழங்கும்.
இதற்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடும் போது பானை சின்னத்துல போட்டியிட்டீங்க. இந்த முறை நீங்களாகட்டும் ரவிக்குமார் அவர்களாகட்டும் இருவருமே பானை சின்னத்தில் தான் போட்டியிட்டீங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அங்கீகாரம் வழங்கும் போது இந்த பானை சின்னத்தை தான் கோருவீர்களா, இல்ல வேற ஏதாவது சின்னம் ஆலோசனை?
பானை சின்னத்தையே எங்களுக்கான நிரந்தர சின்னமாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்போம். ஏனென்றால் இந்த சின்னத்தில் தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். மக்களிடத்திலும் இது வெகுவாக போய் சேர்ந்திருக்கிறது.
பதினைந்து நாள் இடைவெளியில் இந்த சின்னத்தை அடையாளம் கண்டு ஐந்து லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த சின்னம் எந்த அளவுக்கு மக்களை சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. எனவே அங்கீகாரத்தை வழங்குகிற போது எங்களுக்கான சின்னமாக இந்த சின்னத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைப்போம்.
இன்று டெல்லியில் நடைபெறக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறீங்க. இதுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது? நீங்க என்ன மாதிரி விஷயங்களை முன்வைக்க இருக்கிறீங்க?
அங்கு போன பிறகுதான் தெரியும். அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நேற்று நான் தொகுதியிலே தேர்தல் வெற்றிக்கான சான்றிதழை பெற்று வெளியே வருகிற போது மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. நாளை மாலை ஆறு மணி அளவில் கார்கேஜி அவர்களின் இல்லத்திலே நடைபெறும் கூட்டத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இப்போது நான் டெல்லிக்கு புறப்படுகிறேன். மக்கள் மாபெரும் அங்கீகாரத்தை அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் மோடி அலை வீசுகிறது என்கிற ஒரு மாயத் தோற்றம் உருவாக்கப்பட்டது. அப்படி எந்த அலையும் இல்லை என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. குறிப்பாக அவர்கள் பெரிதும் நம்பியிருந்த உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய பின்னடைவு, சரிவு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டி பிரம்மாண்டமான முறையிலே விழாவை எல்லாம் நடத்தினார்கள். அவர்கள் மதவாத அடிப்படையில், அரசியல் ஆதாயத்தின் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்து பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவேதான் பாலராமர் என்கிற இந்த அரசியல், பாஜக முன்னெடுத்த அரசியல் எடுபடவில்லை. உத்தரப்பிரதேசத்திலேயே இந்தியா கூட்டணிக்கு பாதிக்கு மேல் வெற்றி வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு மூத்த தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுமையான ஒத்துழைப்பை நல்கும்.
குறிப்பா இந்த பாஜக தற்போது அந்த கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா?
அது போன பிறகுதான் தெரியும். இந்திய அளவிலே என்ன சூழல் இருக்கிறது என்பதை பொறுத்து முன்னணிகள் நாம் குறுக்கு ஆட்சி அமைக்க முயற்சியை முன்னணி தலைவர் வாய்ப்பில்லை. பாரதிய ஜனதாவுக்குள்ளேயே ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா இடையிலே சில முரண்பாடுகள் இருப்பதாக தெரிகிறது. அந்த முரண்பாடுகளின் அடிப்படையில் அவருக்கு கசப்பு ஏற்பட்டால், விரிசல் ஏற்பட்டால் இந்தியா கூட்டணியை நோக்கி சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்புகிறது. அவ்வாறு வரும் பட்சத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
நன்றி சார். தற்போது
வாங்க வாங்க.
வழி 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 ஐயா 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 போன போன போன.
அப்படியே கிட்டே போய் அப்படியே ஏறுறோம்.
மகேசனா.